Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
இடைத்தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்த எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினர் யாரும் தேர்தலில் ஓட்டு போடக்கூடாது என்று அறிக்கை வெளியிட வேண்டும் என்று திமுக அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா திருமங்கலத்தில் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கூறுகிற எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மையாகவே நம்பிக்கை இருந்தால் அதிமுகவினர் யாரும் தேர்தலில் ஓட்டு போடக்கூடாது என்றும் தேர்தலில் கலந்து கொள்ளக்கூடாது என்றும் அறிக்கை விட தயாரா என்று கேள்வி எழுப்பினார். மேலும் எடப்பாடி பழனிசாமி தேர்தலை புறக்கணித்ததால் அதிமுகவினர் எடப்பாடியை புறக்கணிப்பார்கள் என்று தெரிவித்தார்.
நான் இங்கே இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்க விரும்புகிறேன், எடப்பாடி, நீ தேர்தலில் இப்போ பாய்காட் பண்றேன்னு சொல்லிட்ட, தேர்தலில் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம். அப்பொழுது உண்மையிலேயே உனக்கு நம்பிக்கை இருந்தால் நாளைக்கு ஒரு அறிக்கை விட தயாரா? அதிமுகவினர் யாரும் ஓட்டு போட போகக்கூடாது, தேர்தலிலே கலந்து கொள்ளக்கூடாது என்று சொல்வதற்கு எடப்பாடி தயாரா? அதையும் மீறி போட்டான்னு வச்சுங்க, ஒவ்வொரு பூத்திலும் இந்த மாதிரி ஏஜென்ட் உட்காரணும். நான் நாளைக்கு இருபத்தி நாலாம் தேதி அங்கே போக போறேன். அங்க ஏஜென்ட் உட்காருவாங்கல்ல, யார் யார் ஏடிஎம்கே காரன் வரான்னு தெரியல. கவுன்சிலரு, கிளைக்கழக செயலாளர், பிரதிநிதி, இவெல்லாம் போட்டான்னா அந்த ஆரோ மார்க் போட்டு டிக் பண்ண சொல்லியிருக்கேன். இந்த லிஸ்ட்டை நான் வெளியிடுவேன். அப்ப இவெல்லாம் என்ன அர்த்தம்? எடப்பாடியை அவன் புறக்கணிச்சிட்டான், அவர் தேர்தலை புறக்கணிச்சாரு, இவன் ஓட்டை போட்டான், இவன் இவரை அவரை புறக்கணிச்சான்.